ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோல ஐபிஎல்ல நடந்த காமெடியான சம்பவங்கள்ல இருந்து வருஷம் வருஷம் ஐபிஎல் மூலமா ட்ரெண்டிங் ஆகிற அக்கா வரைக்கும், அது மட்டும் இல்லாம அனிமல்ஸோட காமெடியான வீடியோக்கள்ல இருந்து உங்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற வீடியோ வரைக்கும் இந்த வீடியோல ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ஒருத்தன் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போறது என்ன பாம்புன்னே தெரியாம அதோட வாழை பிடிச்சி இழுத்துருக்கான். அது வெளியே வந்ததுன்னு தான் தெரியுது அது ஒரு ராஜநாகன்னு.
ಮನೆಗೆ ಕರೆಸಿದ್ದಾರೆ.
இந்த மாட்டுக்கு அங்க என்ன இருக்குதுன்னே தெரியாம இது ஏதோ ஒரு வகை புல்லுன்னு நினைச்சிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பாக்குது.
என்னடா அது புதுசா இருக்கு, மக்கள் மாதிரியும் தெரியல புல்லு மாதிரியும் தெரியல, என்னவா இருக்கும் இது? ஒருவேளை காளானா இருக்குமோ? காளானா மாதிரி ஒரு டேஸ்டா இருக்கணுமே, என்ன ஒரு டேஸ்ட் இல்லை நக்கி பார்த்தாலும். என்ன அது இது? ஆஹா நாகராஜா, நாகராஜா என்னை எது பண்ணிடாத.
இந்த ஒரு வீடியோக்கு தயவு செஞ்சு ஹெட்செட் போட்டுக்கோங்க. கவிதையை சொல்ல சொன்னா இவன் சொன்ன கவிதையை பாருங்க.
தண்ணியில சர்க்கரை போட்டா அது சர்க்கரை தண்ணி, நீ தான் என்னோட கனவு கண்ணி.
நீ அடிக்கடி இப்படி காமிப்பியே, அது என்ன?
இப்பெல்லாம் பசங்களை விட பிள்ளைங்க தான் அதிகமாக இதெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுலயும் ஏதோ படிக்க புக்கு கேட்குற மாதிரி எவ்வளோ அசால்ட்டாக கேட்குதுன்னு பாருங்க.
ப்ரோ 2 + 1 என்னது?
நான் 5 நினைக்கிறேன்.
ஏய் ப்ரோ 4.
நான் பாக்குறேன் கூலி புக்குதா?
கூலிப்பா அப்படின்னா?
தலகாணி.
தலகாணி வீட்டுல இருக்கும்.
ஏய் அவனை தட்டி விடுறி. ஏய் அவன் கூலி பிரச்சனை பால, அவனை கூப்பிடு. ஏய் இங்க வா.
ஐயோ இவளுங்களா 10 கூலி கேட்பாளுங்களே.
அதுலயும் இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு தெரியல. இந்த பொண்ணு பாடுற பாட்டை மட்டும் கேளுங்க.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம், ஓகேன்னு மட்டும் தலையாட்டே மாமா உங்க வீட்டுல வந்து.
குழந்தை தொட்டில இருந்து அழுதுட்டு இருக்கும்போது நம்ம ஆளு பாத்துக்கலான்னு வந்தா அவங்களோட பேச்சு இப்படிதான் இருக்கும்.
அசட்டு பையா புள்ள ஆறாரோ.
யாரு அது? ஏன் புருஷன் அசட்டு பையன்றது? எடுபட்ட பையல சிங்கம் பெத்ததுடா.
இவ்வளவு அக்கிரமையா பேச தெரியல. அழுகிற பிள்ளை வந்து அமர்த்த வேண்டியதானே. சிங்கம் பெத்ததாமல, சிங்கம் பெத்தது, சிங்கம் பெத்ததை கொண்டாந்து எதுக்கு தொட்டில போடுக்க? காட்டுல வண்டி போட வேண்டியதானே. லூசு மூதேவி.
எடு விளக்க மாட்டேன்.
விளக்கமா.
பையனுக்கு பர்த்டேன்னு கேக் வெட்டுறதுக்காக வர சொல்லிட்டு குனிஞ்சா மூஞ்சில பில்லாம் நினைக்கும் போது டக்குன்னு கேட்க எடுத்துறான்.
ஏன்டா கேக் எடுத்த?
கேக் நான் தானே வாங்கினேன், கேக் வேஸ்டா போயிடுச்சுனா?
இவனுக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, டக்குன்னு அந்த நாயை பிடிச்சி கரகரன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டான்.
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில வாயில குத்தின வாயில பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இவன் ஏதோ போதையில் நார்மல் காருன்னு சொல்லி வழிமறிச்சிருப்பான் போல. ஆனால் காரை விட்டு இறங்குனது போலீஸ்காரங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
இவன் ஏதோ காட்டுக்குள்ள வண்டியை நிறுத்திட்டு கார் டோரை ஓப்பன் பண்ணும்போது முன்னாடியே சிங்கம் ஒன்று நின்றுட்டு இருந்திருக்கு. இவன் ஃபர்ஸ்ட் டைம் டோரை சாத்திட்டான். ஆனால் அந்த சிங்கமே செகண்ட் டைம் அந்த டோரை ஓப்பன் பண்ணிருச்சு.
நோ, நீ வர்றதுக்குள்ள 10 கிலோமீட்டர் இருந்து வந்தனா இங்க இருந்து ஒருத்தவனும் லிப்டே தர மாட்டேங்கிறான். அப்படியே அந்த ரயில்வே கிட்ட தாண்டி பாட்டினா அங்க இறங்கிறேன்.
நம்ம காலேஜில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம கிளாஸில் இருக்கிறது அதை நீங்களே பாருங்க.
மச்சான், நம்ம காலேஜ் சீனியர்ஸை பாருடா.
மச்சான், ஜூனியரை பாருடா.
டேய், நம்ம கிளாஸ் கேர்ள்ஸை பாருங்கடா.
நீர் நிலவா, இது ஒரு கனவா, கைபுக்கு காதல் கடிதம் எழுதிய உறவா.
இவர் சொல்கிறத கேட்டிங்கன்னா மனசுக்கு ஆறுதலாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பைக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பசங்க என்ன பைக் வச்சிருந்தா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
R15, R15 பிடிக்கும். அதான் டியூக் வந்தாலும் ராயல் என்ஃபீல்டு வந்தாலும் R15 பிடிக்கும்.
R15, R15.
வருஷம் வருஷம் வண்டியை மாத்துறீங்களே போட்டு. ஒரு வாட்டி என்னன்னா R15ல போனாதான் போவாங்க. ஒரு வாட்டி பார்த்தா MT பிட்டின் பிளாக் தான் அவனுக்கு. இங்க அவன் கீரை கட்டை எடுத்துட்டு மண்டையை வச்சுட்டு தெரியுதான். உங்களுக்கு வருஷம் வருஷம் வண்டியை மாத்தணும் பாவங்க அந்த பசங்கெல்லாம். அவன் எடுத்த வண்டிக்கு டியூ கட்டாம குண்டி காஞ்சி போய் நடக்கலாம். நீங்க வேற, உங்களெல்லாம் டிவி ஸ்பீட்லாம் கொண்டு பண்ணி.
நீர்மோர் பந்தல்னு போட்டுட்டு அவர் குடிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகும்போது
மோர் பந்தல்.
எந்த பயனும் இல்ல.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாய் ஓடி வரதை பார்த்துட்டு இதுவும் அது கூட சேர்ந்து அதே மாதிரி ஓட ஆரம்பிச்சிருக்கு.
ஜின்ஜினக்கா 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 ஐ ஐ ஜின்ஜினக்கா ஜின்ஜினக்கா. இமே ஒரு மாதிரி பார்க்கறான். நானும் ஒரு ஜின்ஜினக்கா ஜின்ஜினக்கா ஜின்ஜினக்கா. என்ன? ஏய் மாடே, நான் நாய் போய் மாடு ஃப்ரெண்டு கூட விளையாடு போ.
ஓகே, ஜின்ஜினக்கோ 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 ஓய் ஓய் ஜின்ஜினக்கோ ஜின்ஜினக்கோ ஓ.
ஐபிஎல்ல வருஷம் வருஷம் ஏதோ ஒரு பொண்ணை ட்ரெண்டிங் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த பொண்ணையும் ட்ரெண்டிங் பண்ணி விட்டுட்டாங்க. வெறும் 2000 ஃபாலோவர் இருந்த இவங்களுக்கு இப்போ 100Kவை தாண்டி போயிட்டு இருக்கு. அதுலயே நம்ம ஆளுங்க கிரியேட்டிவா யோசிச்சு ChatGPT கிட்ட இந்த பொண்ணோட போட்டோ அனுப்பிச்சு கிபிலி ஆர்ட் வேணும்னு கேட்டிருக்கானுங்க. அதுக்கு அவங்க அனுப்பின பதில் என்னன்னு கடைசியா நீங்களே பாருங்க. நம்ம ஆளுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாதனால ஸ்டிக்கரை வச்சு கிபிலி ஆர்ட்டை முடிச்சிட்டான். இங்கே இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஜடேஜா பண்ண காரியத்தை பாருங்க. ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோ போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க. இங்கே தினேஷ் கார்த்தி ஸ்டெம்பிள் அடிச்சு அவுட்டுன்னு கத்தும் போது பேட்டிங் பண்ணவரோட ரியாக்ஷனை பாருங்க. இங்க இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு மேட்ச் நடக்கும்போது விராட் கோலி அடிச்ச பந்து கரெக்டாக கவட்டிக்கு கீழேயே போயிருக்கு. என்னதான் சேஃப்டி கார்டு போட்டாலும் பந்து வேகமாக அடிச்சிருந்தா அவ்வளோதான்.
டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டறிஞ்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.
நீங்கள் இந்த எடிட் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக சிரிப்பீங்க. அப்படி சிரிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிருங்க.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கரியும் அதுல தான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
இந்த வீடியோவில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவரை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சிரிப்பீங்க. அவரோட நேம் என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया।
இந்த நீரியான பையன் உயிரோடு இருக்கிறானா இல்ல செத்துட்டானா? செத்துட்டானா ஒரு புடி பிடிக்கலாம். ஐயோ, உயிரோடு இருக்கிறானா? ஓடு ஓடு ஓடு, கைப்பில்ல, ஓடு ஓடு ஓடு, வந்துட்டான் வந்துட்டான், ஓடு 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 ஓடு.
உன்னையெல்லாம் அப்பவே புரட்டில உன்னை போட்டு போன புடிங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டி தான் நீ இப்படி பாப்பியா?
நீங்கள் இது வரைக்கும் வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.